திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள பழமையான வைணவ திருத்தலங்களில் ஒன்று ஸ்ரீ அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. புரட்டாசி மாதம் இன்று பிறக்கின்றது. புரட்டாசி என்றாலே திருமலை திருப்பதியும் அங்கிருக்கும் திருவேங்கடவனும் நம் நினைவுக்கு வருவார். புரட்டாசி மாதம் புனித மாதமாக இருப்பதாலும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருப்பதாலும் வைணவ கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பெயர்ச்சியாகி தென் திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்குகிறார். தென் திசை என்பது யமதர்மன் இருக்கும் திசையாகும். இம்மாதத்தில் புதனையும் இவரின் அதிபதியான மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதால் சனி ராகு கேதுவால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும். சிறப்புகள் பல உள்ள புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவிலில் கோபூஜை நடைபெற்றது. இதற்காக அதிகாலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தானத்தின் முன்பு அமைந்துள்ள கருடன் சன்னதி முன்பு கோபூஜை நடைபெற்றது. பசுவுக்கும் கன்றுக்கும் புது வஸ்திரம் அணிவித்து ஸ்ரீ சூக்தம் சொல்லி பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் பால் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கோபூஜை முடிந்ததும் பக்தர்கள் கோமாதாவை வலம் வந்து வணங்கி பசுக்களுக்கு பழங்கள், கீரைகள் வழங்கி வழிபட்டனர். பின்னர் சுவாமிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரத்தில் உள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்தில் சங்கர மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பரிபூர்ண ஆசியுடன் வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி நவராத்திரி உற்சவம் துவங்கப்பட உள்ளது. இதில் அனுதினமும் ஸ்ரீ வித்யா ஹோமம், நவக்கிரக ஹோமம் செய்யப்பட்டு காலை 10 மணி முதல் நவாவர்ண பூஜை நடைபெறும். அவ்வமயம் பக்தர்கள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இதனைத் தொடர்ந்து அனுதினமும் சுகாசினி பூஜை, கன்னியா பூஜை உள்ளிட்ட பூஜைகளும் நடைபெறும். தொடர்ந்து மாலை அம்பாள் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் ஆலய வளாகத்தில் உள்ள வசந்த நவராத்திரி மண்டபத்தில் எழுந்தருளி சிறப்பு தூப தீப ஆராதனை கண்டருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மேலும் அனுதினமும் சூரசம்ஹார நிகழ்ச்சியும் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து 4 வேதங்கள் உச்சரிக்கப்பட்டு சிறப்பு தூப தீப ஆராதனைகளும் நடைபெறும். அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி அன்று நவாவர்ண பூஜை நிறைவு பெறும். தொடர்ந்து சகஸ்ர கலசாபிஷேக அபிஷேகமும் 4ஆம் தேதி அம்பாளுக்கும் நடைபெறும். திருவிழாவில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளுக்கு பாத்திரமாகும்படி ஆலய ஸ்ரீகரியம் சுந்தரேச ஐயர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தேவஸ்தானத்தில் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. வார உற்சவம், மாச உற்சவம், வருஷ உற்சவம் என்று பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது.
அதில் முக்கியமாக தங்கரத உற்சவம் ரொம்ப பிரபலமாக நடைபெற்று வருகிறது. அது பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை முதலிய நாட்களில் நடைபெறும். அதே மாதிரி சமீப காலமாக சகசிர தீபாலங்கார சேவை என்ற சேவையை ஆரம்பித்து வசந்த மண்டலத்தில் அம்பாள் எழுந்தருளி 1008 விளக்குகள், அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு ஆராதனை செய்யப்படுகிறது. இது மாதிரி பல உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. நவராத்திரி உற்சவம் என்பது அம்பாளுக்கு மிகுந்த அவளுக்கு சிறப்பு மிகுந்த உற்சவமாக கருதப்படுகிறது. வருஷத்தில் சாதாரணமாக ஒரு 4 நவராத்திரிகள் வருது. வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, மாக நவராத்திரி. இந்த 4 நவராத்திரியும் ஓரளவுக்கு காமாட்சி அம்மன் கோவிலில் நடைபெற்று வருகிறது. அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாக இருக்கிறார். இதில் வந்து காஞ்சி சங்கராச்சாரியார், காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் இந்த காமாட்சி அம்மன் கோவிலில் ஆதீன பரம்பரை தர்மகர்த்தா. அவர்களுடைய உத்தரவின்படி, அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றது. அவர்கள் இந்த உற்சவத்திற்கு அனுகிரகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய அனுகிரகத்தை முன்னிட்டு இந்த உற்சவம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து இந்த அம்பாளை நவராத்திரி சமயத்தில் அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நெல்லை மாவட்டம் அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுரை சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் ஒன்றாகும். நாயன்மார்களால் பாடல் பெற்றதும் பழமையும் பெருமையும் வாய்ந்த சைவ திருத்தலமாகும். இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. புரட்டாசி மாத பிறப்பை ஒட்டி உலக நன்மைக்காக மகாருத்ர பாராயணம் நேற்றும் இன்றும் நடைபெற்றது. இதற்காக நேற்று காலையில் நெல்லையப்பர் திருக்கோவிலில் மூலஸ்தானத்திற்கு முன்பு அமைந்துள்ள மகா மண்டபத்தில் கலவஸ்தாபனம், விக்னேஸ்வர பூஜை, சங்கல்பம், திரிசதி அர்ச்சனையுடன் துவங்கப்பட்டது. தொடர்ந்து 60க்கும் மேற்பட்ட வேத விற்பனர்களால் ஸ்ரீ ருத்ர ஜெப ஆவர்த்திகள் 11 முறை நடைபெற்றது. ருத்ரத்தை ஒரு முறை ஓதி அதைத் தொடர்ந்து சமகத்தில் உள்ள முதல் பகுதியையும் ஒவ்வொரு முறை ருத்ரம் முடித்த பின்பு சமகத்தில் உள்ள அடுத்த பகுதியை சேர்த்து 11 முறை கூறி பாராயணம் செய்தால் அது ருத்ர ஏகாதசியாகும். இதை 11 நபர்கள் ஒவ்வொருவரும் 11 முறை கூறினால் அது லகுருத்ரம் எனப்படும். லகுருத்ரத்தை 11 முறை கூறினால் அது மகாருத்ரமாகும். இரண்டாம் நாளான இன்று காலை மகான்யாசம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ ருத்ரம் 11 ஆவர்த்திகள் நடைபெற்று மகா பூர்ணாகதி மற்றும் வசோதரை ஹோமம் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கும்ப தீர்த்தம் சுவாமி நெல்லையப்பர், அன்னை காந்திமதி அம்பாள் ஆகியோருக்கு உச்சிக்கால பூஜையுடன் அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் அறங்காவலர் குழுவினர், திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் நெல்லை சகஸ்ரநாம மண்டலியினர் செய்திருந்தனர்.
आत्मै समा प्रयच्छन्ति त एनं प्रमुच्यन्ते राज्याय देवसो राजा भव।
தேனி அருகே அல்லி நகரத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு செந்தட்டி ஐயனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் இன்று விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு விஸ்வகர்மா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு அதில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு யாகம் சிறப்பாக வளர்க்கப்பட்டது. தொடர்ந்து தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ விஸ்வகர்மாவுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர், விபூதி உள்ளிட்ட பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து விஸ்வகர்மாவிற்கு வஸ்திரம் கட்டி வண்ணமலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு தூபம் காட்டப்பட்டு பஞ்சகற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு விஸ்வகர்மா சுவாமிக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற தர்மபுரம் ஆதீனத்துக்குட்பட்ட அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் கோவில். இங்கு ஆண்டுக்கு 365 நாட்களும் தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியா மற்றும் உலக நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் கோவிலுக்கு வந்து சிறப்பு தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் நாள்தோறும் ஆயுள் ஹோமம், சஷ்டி பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், மணிவிழா உள்ளிட்ட சிறப்பு யாகம், ஹோமங்கள், திருமணங்கள் நடைபெற்று வருகின்றது.
இப்படி சிறப்பு பெற்ற இக்கோவிலில் நாள்தோறும் பக்தர்கள் தங்கள் காணிக்கையை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் 8 மாதத்தில் பக்தர்கள் அளித்த காணிக்கை உண்டியல்களில் உள்ள தொகை எண்ணும் பணி இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் கோவில் வளாகத்தில் பெண்கள், பெரியவர்கள், மாணவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது உண்டியலில் இருந்து எடுக்கப்பட்ட தொகை பெட்டியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதிகாரிகள் முன்னிலையில் பெட்டி திறக்கப்பட்டு அதிலிருந்து சல்லடையில் கொட்டப்பட்டு பணம், சில்லறை காசு என சலித்து தனித்தனியாக எடுக்கப்பட்டது. சல்லடையில் சலிக்க சலிக்க வந்த பணக்குவியல் மற்றும் சில்லறை காசுகள் இவற்றை 100க்கும் மேற்பட்டோர் தனித்தனியாக பிரித்தெடுத்தனர். இயந்திரம் கொண்டு பணம் எண்ணும் பணி நடைபெற்றது. மேலும் காணிக்கையில் வெளிநாட்டு பணம் மற்றும் தாலி உள்ளிட்ட தங்க நகை, வெள்ளி நகைகள் இருந்தது. அவையும் தனியாக பிரித்தெடுக்கப்பட்டது. பின்னர் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் பத்திரமாக வைக்கப்பட்டு பின்னர் வங்கிக் கணக்கில் வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது.